வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல், மூட நம்பிக்கையில் போகாமல், நம்மளுடைய போன ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் எப்படி நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமான சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, அதுக்கு ஒளி தத்துவம் இந்திய வேத ஜோதிட மூலமாக, அந்த ஜாதகம் மூலமாக கர்மா எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிறத நம்ம கோச்சார அமைப்பு மூலமாகவும் தசாபுக்திகள் மூலமாகவும் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது எப்படி துல்லியமான பலன் எடுக்க முடியுங்கிறதையும் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவில் கும்பராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எத்தகைய ஒரு மாதமாக வரப்போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகங்கள் வந்து கும்பராசிக்கு எப்படி இருக்குன்னா, ஜென்மசனி முடிந்து ஒரு மூணு நாலு மாதம் ஆகிவிட்டது. நல்ல ஒரு அமைப்பு. சனி இரண்டாம் இடத்துல, குரு ஐந்தாம் இடத்துல இருந்து ராசியை ஒன்பதாம் பார்வையா பார்ப்பது அருமை. ராசிக்குள்ள ஏ ராகு, ஏழாம் இடத்துல கேது. ராகு வந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஸோ ராகு வந்து என்னதான் வந்து ஜென்மசனி முடிந்தாலும் ராகு ஒண்ணுமே வந்து ஒரு இருள் கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு வந்து ராசிக்குள்ள இருப்பது வந்து கொஞ்சம் கும்பராசிக்காரங்களுக்கு சில விஷயங்கள் வந்து கான்ஃப்ளிக்டிங்காவோ, சில விஷயங்கள் மன உளைச்சல்கள், உறவுகளில் சில டெசிஷன் எடுக்கிற விஷயத்துல அதுல எல்லாம் ஒண்ணுமே கொஞ்சம் சிரத்தையா பண்ண வேண்டியிருக்கும். நிறைய ஆக்டிவிட்டி போயிட்டு இருக்குதுங்கிறது அந்த ராகுவின் சஞ்சாரம் காட்டுது. ஆனால் குருவின் பார்வை பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் பாசிட்டிவான விஷயங்களா வருது. ராகு திசை நடக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பார்வை பெற்ற ராகு வந்து கோச்சாரத்தில் இருக்கும் பொழுது, ராகு திசையை நடக்கும் பொழுது நல்ல அமைப்பு வரும். இந்த மாதிரி கான்ட்ராக்டு, தொடர்பு, பார்ட்னர்ஷிப்பு, கல்யாணம் இது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணணும். ஏன்னா ராகு கேது ராசியில சம்மந்தப்படுகிறது, அது மட்டும் பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து பண விஷயத்துல வந்து பழைய அஷ்டம சனி, அதாவது ஜென்ம சனியில இருந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் நல்லா வரக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ராசி குருவை பார்க்கறதுனால ஆகஸ்ட் மாதம் முழுசுமே மன உற்சாகத்தோடையும் சில விஷயங்கள் வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யலாம்ங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் நீங்க எதிர்நோக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஸோ மாத கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரனும் ஐந்தாம் இடத்துக்கு வரார். நாலாம் வீட்டு அதிபதி வந்து ஐந்தாம் இடத்துக்கு வருகிற பொழுது அந்த குழந்தைகள்னால சில பெனிஃபிட்ஸு, குழந்தைகள் மூலமாக ஒரு சில நன்மைகள் நடந்து அவங்க வாழ்க்கையில செட்டில் ஆகுறாங்க. அவங்களுக்கு சில பாசிட்டிவ், இவ்வளோ தூரம் நம்ம முயற்சி பண்ணது வந்து அவங்களுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆச்சு, சுப விஷயங்கள் தடைகள் நீங்கிறது, அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. பூர்வீகத்தில் ஒரு நல்ல அமைப்பு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ஒரு நல்ல அமைப்பு, இது மாதிரி சில விஷயங்கள்லாம் பாசிட்டிவாக இருக்குது. பதினொன்றாம் வீட்டையே பார்ப்பதனால சில லாபங்கள், சில பெனிஃபிட்ஸ், பல ஆண்டுகளுக்கு முன்னாடி செய்த சில இன்வெஸ்ட்மெண்ட்டில் பெனிஃபிட் அடையிறது, லாபங்கள் பெறுவது, குடும்பத்தில் ஒரு சுப விஷயங்கள் நடக்கிறது, அது மாதிரி பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர்த்துக்கு வந்து இந்த ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற சுக்கிரனே வந்து ஜூன் ஜூலைலாம் கொஞ்சம் கடுமையாக பாதிக்கப்பட்டு வரும் பொழுது தந்தையார் விஷயங்கள்லாம் சில பேர்த்துக்கு சில பிரச்சனைகளாகுது. அது மூலமாக சில கைக்கு சில சில விஷயங்கள் இவங்களே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சில பூர்வீக விஷயங்கள்லாம் வருது. அதே சமயத்தில் ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற சூரியனே பார்த்தீங்கன்னா மாதத்தின் ஸ்டார்டிங்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் வந்து ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது நீங்கள் யாரோட பழகுறீங்க அது மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பங்குதாரர் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ராகு கேதுகளை வந்து கேது ஏழாம் இடத்திலும் ராகு ராசியில் இருக்கிறார்னு சொல்லிக்கிறேன். அதே மாதிரி புதனும் ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஸோ உடல் உபாதைகள், கொஞ்சம் வம்பு வழக்குகள், கருத்து வேறுபாடுகள்லாம் கொஞ்சம் நீங்கள் பழகிற விஷயத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அந்த மாதிரி அந்த ஆறாம் பாவம் கொஞ்சம் வேலை செய்யுதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. மற்றபடி பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த ஜென்மசனி முடிஞ்சதுக்கப்புறம் சில இது ஃபாஸ்ட்டாக செய்யலாம்னு நினைப்போம். அது வந்து கொஞ்சம் பிளான் பண்ணி நம்ம பண்ணணும். பங்குதாரர் ஏதாவது தொழிலில் இருக்கிறவங்க வந்து ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வேலையில் இருக்கிறவங்க வேலையை மாறுதா இருந்தாலும் சரி, அபிவிருத்திக்காக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கொஞ்சம் எல்லாமே யோசிச்சு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. ஏன்னா ராகு ராசிக்குள்ளே இருக்கும் பொழுது கொஞ்சம் கிளாரிட்டி மிஸ் ஆகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா நல்லா உத்வேகமாகவும் செயல்படுறது, குழந்தைகள் விஷயங்கள், கல்யாண விஷயங்கள், காதல் விஷயங்கள் எல்லாம் நல்ல அனுகூலம் ஆன ஒரு அமைப்புகள் உண்டு. ஜென்மசனியில் பாடு கஷ்டப்பட்டவங்க எல்லாமே இப்போ மீண்டும் வாழ்க்கையில் வந்து ஒரு உற்சாகமும் நல்ல ஒரு குரோத் ஓரியன்டாக ஒரு புதிய உத்வேகத்தோட சில திட்டங்கள் தீட்டி நல்லாவே மேலே வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஓரளவுக்கு நல்ல அமைப்புகள் நிறைந்த ஒரு அமைப்பாக இருக்கிறனால மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் இருக்கிறனால இந்த ஆகஸ்ட் மாதம் முழுது கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் பண்ணுறதுல கொஞ்சம் மிஸ் ஆகும். கொஞ்சம் எஃபோர்ட் அதிகமாக போட்டு தான் படிக்கணும். வருங்களுடைய மாதத்தில் வந்து அது ஒன்றுமே கொஞ்சம் நிறைவாக வருது. ஏன்னா மாதத்தின் இறுதி பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் வரக்கூடிய புதன் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கிளாரிட்டி கொடுக்கும். இதுதான் ஓரளவுக்கு ஜென்ரலான ஒரு அமைப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு. இது வந்து ஒரு பொதுவான அமைப்புகளே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த நேரம் வைத்து எது மாதிரி தசாபுக்தி போய் கொண்டிருக்கிறது, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தசாபுக்திகளாக லக்னத்தை வச்சு பார்க்கணும். ராசியை வந்து கோச்சாரம் குரு பயிற்சி ராகு பயிற்சியெல்லாம் வந்து ராசியை வச்சு பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிறக்கக்கூடிய லக்னம் வைத்து தசாபுக்திகள் பார்த்து அந்த தசநாதன் புக்திநாதன் வந்து இப்போ கோச்சாரத்தில் எப்படி போயிட்டு இருக்குங்கிறது நான் சொன்ன அமைப்பெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது, ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் வரக்கூடிய மாதங்கள் எப்படி இருக்குது, நம்ம எது மாதிரி வாழ்க்கை நம்மளுடைய ஜாதகத்தில் திசைகள் மாறுகிறது, எது மாதிரி விஷயங்கள்னால நம்ம முடிவு எடுக்கிறது, எந்த மாதிரி டைரக்ஷனில் போகிறது நல்லது, எந்த நேரத்தில் நம்ம வேலையை மாற்றலாம், எந்த நேரத்தில் வந்து நம்ம தொழில் அபிவிருத்தி பண்ணுறது, எந்த முடிவுகளை எந்த நேரத்தில் எடுப்பது நல்லதுங்கிறது நம்மளுடைய ஜாதகத்தை வரக்கூடிய தசாபுக்திகளோட சேர்த்து இந்த கோச்சார அமைப்பையும் மிக்ஸ் பண்ணி நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான முடிவுகளை எடுத்து அது மூலமாக நம்மளுடைய வாழ்க்கை முடிவுகளை நம்ம கர்மாவுக்கு நிகராக நம்ம வந்து அலைன் பண்ணி வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் சமய விரயங்கள், நிதி நிறையங்கள், பண விரயங்கள்லாம் இல்லாமல் வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற்று நல்லாவே நம்ம வர முடியும். இது நம்ம பேசின விஷயங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த கோச்சார அமைப்பில் ஆண்டு கிரகத்தின் அமைப்பும் மாத கிரகத்தின் அமைப்பு வச்சு ஒரு பொதுவான பலன் தான். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை வச்சு இதை ஒப்பிட்டு சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது இன்னுமே வரக்கூடிய எதிர்காலம் ஷார்ட் டேர்ம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, எந்த துறையில் எப்போ போகலாம், எந்த மாதிரி விஷயங்கள் எப்போ நடக்கிற மாதிரி இருக்குது, நம்மளோட ஜாதக அமைப்பு எதை காட்டுது, அது மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமாக நம்ம அனலைஸ் பண்ணி அது மூலமாக எடுக்கக்கூடிய வாழ்க்கை முடிவுகள் வந்து நமக்கு எளிதில் வெற்றி பெற முடியுங்கிறது நான் கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.